வணக்கம் மக்களே. IPL தொடர் முடிஞ்சாலும் அது குறித்த செய்திகள் இன்னும் ஓயல. இதுக்கு ட்ரேடிங் முறை அமல்ல இருக்கிறது முக்கிய காரணமா பார்க்கப்படுது. வீரர்களை வேறு அணிகள்ல இருந்து வாங்கவோ விற்கவோ முடியும் அப்படின்றதுனால இந்த ட்ரேடிங் முறைக்கு அணிகள் மத்தியில எக்கச்சக்க வரவேற்பு இருக்குது. அந்த வகையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இப்போ இருந்தே தங்களுடைய பிளேயிங் 11 கட்டமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்காக ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் ஆகிய அணிகள் கிட்ட இருந்து CSK பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்களா. இதனால ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சன், குஜராத் ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் பினிஷர் ராகுல் டெவாட்டியா ஆகிய மூவரும் சென்னைக்கு வர அதிகமான வாய்ப்புள்ளதா பார்க்கப்படுது. இந்த நிலையில பஞ்சாப் கிங்ஸ் அணியுடைய 35 வயது ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ CSK கேட்பதா புதிய தகவல் வெளியாகி இருக்கு. 2024 IPL தொடர்ல லக்னோ அணிக்காக ஆடிய ஸ்டாய்னிஸ் சென்னைக்கு எதிராக சேப்பாக்கத்துல சதம் அடிச்சு அணியை வெற்றி பெற வச்சிருப்பாரு. இந்த போட்டி அப்ப ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. எந்த அணிக்காக விளையாடினாலும் தன்னுடைய சிறந்த பங்களிப்பை தரக்கூடியவர் ஸ்டாய்னிஸ். பேட்டிங் மட்டும் இல்லாம பவுலிங்குமே நல்லா பண்ணுவாரு அப்படின்றதுனால இவரை ட்ரேடிங் முறையில எடுத்துட சென்னை ஆர்வம் காட்டுறாங்க. பதிலுக்கு சென்னை அணியில இருந்து 30 வயது நாதன் எலிச பஞ்சாப் கேட்டிருக்காங்களா. எலிஸ் ஏற்கனவே பஞ்சாப் அணிக்காக ஆடியவர் அப்படின்றதுனால இந்த டீல் விரைவா முடிவுக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீரர்களை முக்கியமா எடுக்கிறதுக்கு காரணமே தோனி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் 6வது முறையா IPL கோப்பையை வெல்ல வேண்டும் அப்படின்னா அணியுடைய பிளேயிங் 11 சிறப்பா கட்டமைக்கணும் அப்படின்ற கட்டாயத்துல மகேந்திர சிங் தோனி இருக்காராமா. கோப்பையை வென்ற கையோட ஓய்வு அறிவிக்க வேண்டும் அப்படின்றதுதான் அவருடைய திட்டமா இருக்கு. 2023ஆம் ஆண்டுக்கு அப்புறம் நடந்த 2 IPL தொடர்களுமே தோனிக்கு அவ்வளவு சிறப்பா அமையல. கேப்டனை மாற்றியும் எந்த பிரயோஜனமும் இல்லாம இருந்துச்சு. இதனாலதான் தொடருக்கு நடுவே ஆயுஷ் மாத்ரே, டவால் பிரீவிஸ், ஊர்வில் பட்டேல் போன்ற மாற்று வீரர்களை எடுத்துட்டு வந்து ஆறுதல் வெற்றியை சென்னை அணி பெற்றாங்க. தற்போது ட்ரேடிங் முறை அமல்ல இருந்ததுனால இதையும் சரியா பயன்படுத்தி மேலும் சில வீரர்களை அணிக்கு கொண்டு வர தோனி மெகா பிளான் போட்டு வரதா சொல்லப்படுது. முன்னதா சஞ்சு சாம்சன், கிளென் மேக்ஸ்வெல், ராகுல் டெவாட்டியா, ரபாடா, வாஷிங்டன் சுந்தர் ஆகிய 5 வீரர்களை சென்னைக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற தகவல் வெளிவந்துச்சு. இதுக்காக குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் அணிகளோட சென்னை பேச்சுவார்த்தையில ஈடுபட்டதாகவும் தகவல் வந்துச்சு. இந்த நிலையில இப்போ சாம்சன், ராகுல் டெவாட்டியா, வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஸ்டாய்னிஸ் இந்த வீரர்களை ட்ரேடிங் முறையில எப்படியாவது அணிக்குள்ள கொண்டு வருமாறு தோனி நிர்வாகத்துக்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரா. Wicket keeper, batsman, allrounder, finisher இப்படின்னு சிறந்த வீரர்கள் அப்படின்றதுனால இந்த முடிவுல தோனி உறுதியா இருக்கிறதா தெரியுது. பதிலுக்கு கான்வே, பதிரனா, ருத்ராஜ் ஆகியோரை விட்டு கொடுக்கவும் சென்னை முன் வந்திருக்காங்க. ட்ரேடிங் விண்டோ இப்போ ஓபன் ஆயிருக்க நிலையில டிசம்பர்ல மினி ஏலம் தொடங்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நன்றி, வணக்கம்.